ஏய், ஊர்ல எவனோ யாரும் விட்டா டேய். ஊர்ல யாரும் விட்டா டேய். விட்டானா யாருல? விட்டானா? ஏய், ஏய், ஏய். ஏய், சங்கமர் வேடம் தரித்து சங்கமர் வந்தனர்.
எங்க பருப்பு எடுத்து இந்நேரத்துல வாங்க, உங்க பருப்பு எடுத்துற வாங்க. எம்மா பாரு டாய். ஓத்தா நீ உன் மனம் ஓத்தாய். தெரிய மாட்டேன் பாருங்க. ஏய் மல்லியா, வாடா வச்சு. ஏய், என்ன ஒரு ஏய்.
கோவிந்தம் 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 கோவிந்தம். ஏய், அட சங்கமர் வேடம் தரித்து சங்கமர் வந்தனர்.
ஏய், வண்டியா. ஓத்தா, வாடா இங்க.
ஏண்டா உலியா, என்ன வந்தானுங்க?
வந்தா நீ நேத்து காலி கோயில்ல உட்காந்து கேக்குற நீ ஓத்தா.
நெக்கு ஏய், நெக்கி அடிக்கிறான்டா அவன்.
நெக்கி அடிக்கிறான் அவன்.
ஏய், திட்டு பையன் மாரி வந்தானுங்க.
இந்த சிரமம் மல்லியா மல்லியா.
ஆ?
அம்மா, போட்டாங்க வாடா, அவரு எம்மாத்திரம் புடிச்சு விடுங்க, வாடா. எம்மாத்திரம் புடிச்சு விடுங்க.
ஏய் உரியா உரியா, எங்கேயோ ஊடி திருட்டு வந்துக்கிறானுங்க.
ஏய், பவுன் பையன், ஏய், உன் ஐயா பவுன் அப்படிங்குது.
ஆ ஆ
மாயாண்டி மாயாண்டி மாயாண்டி.
சித்தாண்டி சித்தாண்டி.
டேய்,
இது மின்னேரத்துல போலீஸ் வந்து தேடி போனாங்கல்ல ரெண்டு பேரையும்.
மூணு பேர் வந்தாங்க பாரு.
இந்த கம்யூனிட்டி தான் தேடி இறங்க உங்களுக்கு.
இப்ப என்ன பேசுறானுங்க? எந்த வீட்டுக்கு போகலாம், இந்த பக்கம் போகலாமா இல்ல கோயில் பின்னாடி போகலாமான்னு கேக்குறானுங்க.
இங்க திருடலாமா? ஆ ஏய் ஏய்
டேய் இப்படி வாடா, இப்படி வா.
பௌத்தம் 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 பௌத்தம்.
ஏடா அதே மாதிரி போகணும் போகணும் போகணும்னு சொல்றானுங்க.
அடே, எவ்வளவு அடிக்கிறியோ எவ்வளவு அடிக்கிறியோ அவ்வளவு சாப்பிட்டு தண்ணி கிளம்பிட்டோம்.
ஆ ஆ
அப்பா சாரி, நான் வரவில்லை.
அன்னைக்கு பாத்துக்கலாம், கிளம்புற அன்னைக்கு பாத்துக்கலாம்.
கொஞ்ச நேரம் லீவ் எடுத்துக்கிறேன் நான். நீ பாரு வர.
அட சித்தாண்டி
மாயாண்டி.
சங்கம
அட்டாங்க ஒரு போட்டு குறைஞ்சி பிடிக்கிறானுங்கடா இவனுங்க. டேய் ஏந்திரா,
பயப்படுறான். உங்க அம்மா பையில கை விடு, ஏந்துடா.
ஏய் ஏந்திரானா,
ஏய், ஏய், ஏய்.
ஏந்திரா ஏந்திரானா,
ஏந்துடா. ஏந்துடா.
திரும்பி நம்ம அடிக்க மாட்டோம், எடுக்க மாட்டோம்.
எங்க சரி.
உங்களுக்கு காசு கொடுக்குறா. கம்யூனிட்டி பேங்க்ல திருந்த கம்யூனிட்டி கம்யூனிட்டி. கோழி பிடிச்சாருன்னா ஓடி விடுறாரு. வேணாம் வேணாம் வேணாம்.
ஏய் ஏய் என்னடா? டேய் டேய்
என்ன முட்டாள் வேற போடுங்க.
டேய், பொங்கல் வந்தது.
டேய்,
இந்த கோலமாவு பூரா அப்படியே வச்சு என்ன பண்ணுது?
சாதாவே இந்த தலைக்கு 3 ஷாம்பு ஆகும். குப்பி வேற போட்டு விட்டுங்க. டேய்
வாரா யாவல் விட்ட மெருகிற மரம் நல்லா அவங்க அத்தா அவன்
நாங்கள் யார் என்று விளக்கம் உனக்கு தெரியாது.
சரி வராது, சரி வராது.
தம்பி கேட்கிறியா?
ஆஹா.
வாங்க, வாங்க.
உங்க ரெண்டு பேரும் பாவத்துனா ஆத்தூர் தான் போகணும். வந்து இல்ல பாண்டி இதுக்கு போகலாம், ஜிக்மார்க்கு மொத்தம் ரெண்டு பேரும் பவுத்துறோம். தொடையில கிளம்பி பவுத்துறோம். நான் ஒரு முண்டமா நான் இப்ப அடிக்கலாம், இப்ப தெம்பா அடிக்கலாம்.
டேய்
ஓ யார்?
நாங்கள் யார்? இதோ இருக்க முடியாது இல்லையா?
ஆ ஆமா ஆ ஆமா என்ன இடம்?
அப்படி என்றால் இருக்க முடியாத இடமோ எந்த இடம் இல்லையா?
ஆ ஆ ஆமா ருத்ரன் விஷ்ணு ஆமா ஆமா ஆ யாரு?
நான் சொன்னேனே, பிரம்மா, சுத்திரன், விஷ்ணு, இந்த மூன்று பேர்கள் இதோ இருக்க முடியாது. யார் நானே? யார் நானே தெரியாது.
சிவமதே.
ஆனா பணிய வைக்கும் தொழிலாளி
அவர் படியாளன் பரமன்ற அவர பரமா இரு இரு.
டேய்,
ஏ நாங்க பரம பாக்கல, இங்க பாக்கலாம்.
நான் மின்னி மின்னி பார்த்தது இல்ல.
ஏய் இங்க பாக்கலனாலும் ஐநா கோயில்ல பாக்குறோம் பரம கடவுள.
ஆட பேமானி,
ஐநா கோயில் அப்புறம் யாரு? அப்புறம் யாரு? ஆ அப்புறம் தான் உங்க உட்காரு.
அவர் எப்படி அதிகமா புளித்தோல் போட்டு உட்கார்ந்து இருப்பாரு.
ஆ எப்பேற்பட்ட ஆளு?
நீ இந்த மாதிரி ஒண்ணு கோமனை கட்டி வந்து டேய்
ஏய் என்ன கூப்பிடுறாங்க?
நாங்கள் யார்?
ஆ இலக்கம்.
விளக்கம் இதோ இருக்க முடியாது.
ஆ என்னங்க என்ன தொழில்?
எனக்கு என்ன தொழில்னு கேட்கிறான். என்ன தொழில் கேட்கிறான்? பணியாளக்கக்கூடிய பணியாளக்கக்கூடிய.
ஆ இங்க படி அளக்குறோமா?
ஆ?
ஆ
ஏங்க
அவர் எப்படி அறியுமா? புளித்தோல் போட்டு உட்காந்துருப்பாரு.
டேய்
இந்த மாதிரி ஒவ்வொரு கோணம் போட்டு வந்துக்கிறார்.
அந்த விளக்கு
ஏய், நான் யாரு தெரிய பேசுனேன் நீ?
யாரு?
நான் சைனா பொட்டை ரவுடி.
நாங்க சரியான பட்டா ரவுடி. நாங்க சரியான பொட்டா ரவுடி.
கம்யூனிட்டி அவனாட்டா.
போன வருஷம் இருந்து பார்த்தாங்க பார்க்க
ஆ
அதோட விடு. சொல்லு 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 சொல்லு. சரி, மரியாதை கூட தொழில் சொல்றீங்களே.
அப்ப அப்ப என்ன பாதி வழி அழைக்க முடியாது தொழில்.
ஆ ஆ ஆமாம்.
அதை நான் விட்டுட்டு இப்ப நான் வந்துட்டாங்க.
ஆ ஆ
எதுக்கு வந்துக்கிறா?
ஆமா,
ஆ
ஏன் வந்துக்கிறா?
அது ஏன் அப்படி இருந்தாலும் இணைக்க முடியாது.
ஆ ஆ ஆமாம்.
எனக்கு ரெண்டு பொண்டாட்டி.
என்னது?
ஆமா,
சங்கமர் என்றால் ரெண்டு பேரும் யார்? யார பொண்டாட்டியாவா? யாருக்கு பொண்டாட்டியா?
யாருடா பொண்டாட்டி?
யார? டேய்,
நீயே கேளுடா.
என்ன
உங்களோட ஆசை எடுத்து உங்க லேசா போட போட்டு உன்னை.
ஏய்
எங்க வச்சுக்கிறேன் நானும் போட போறேன். இருக்கிற இடம் தான் தெரியும்.
ஏய், நீ வாடா. நீ வாடா. ஏய், வாடா சிங்குடி வாடா. வாடாங்க. ஏய், திமிரா அவனுக்கு? என்ன மதமா? பாருடா அவரு இன்னும் 2.5 கிலோ இருக்குது. என்ன?
ஓ, தொடைக்காத. என்ன தொடைக்கிறாங்க? என்ன தொடைக்கிறாங்க? என்ன தொடைக்கிறாங்க?
நாராயணன் யாரு இவரு?
தொடவே கூடாது.
யாரு தெரியல.
நீ ஓரமா போ. ஏய், நீ வாடா.
நீ ஓரமா இரு.
வாடா
ஏய், வாடா.
இரு வர, இரு ஓட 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 ஓட.
வாடாங்க.
அது மட்டும் கிடையாது.
ஆ.
வழி தன்னை.